வாணி கமலஹாசன் அவங்க வாழலை. சரிகாவும் கமலஹாசனும் ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாவும் அவங்களும் வாழலை. ஆனால் அவர் வாழ்க்கையில் ஒரு டைவர்ஸ் தான் ஆயிருக்கு. வாணி கூட மட்டும் தான் டிவோர்ஸ் ஆச்சு. மூணாவதாக என்ன பண்ணாங்கன்னா கௌதமியோடும் வாழ்ந்தார். அவருக்கு வாழ்க்கை எழுபது வயசு ஆனாலும் இப்போ அவருக்கு வாழ்நாள் ஃபுல்லாக துணை இருந்துக்கிட்டே இருந்தது. சட்டப்படி மனைவி ஆனாங்கன்னா அவங்களால வாழ முடியாதுன்னு அர்த்தம். இதை வந்து என்ன பண்ணுறது, விதியை மதியால் வெல்றதுங்கிற மாதிரி கல்யாணம் ஆகாமலே குடும்பம் நடத்திக்கிறது. ஜாதகம் பன்னெண்டு கட்டம் இருக்குது. ஏழாவது கட்டம் மனைவி ஸ்தானம்னு பேர்.
ம்.
பதினோராவது கட்டம் இருதார அமைப்பு அல்லது மறுதாரம் அல்லது பலதாரம். இது எல்லாத்தையும் வந்து பதினோராம் இடத்தை சொல்லுவோம். இந்த ஏழாம் இடம் பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்கு, பதினோராம் இடம் ரெண்டில் வந்து உக்காந்துருக்குன்னா என்ன அர்த்தம்னா ஏழாம் இடம் காணாமல் போயிடும், இருக்காது, விரயமாயிடும் அந்த கல்யாணம்னு அர்த்தம். பதினோராம் இடம் ரெண்டில் வந்து உக்காந்துருக்குன்னா ரெண்டாவதாக ஆகிறவங்க தான் யாரோ ஒருத்தர் வந்து குடும்பத்தில் உட்காந்துருப்பாங்க, குடும்பம் நடத்துவாங்கன்னு அர்த்தம். தத்துவார்த்த பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியதும் இருக்குது.
ஓ!
தத்துவார்த்த பரிகாரங்களால் பண்ணலாம். தாந்திரிக் பரிகாரமும் இருக்குது. இப்போ தத்துவார்த்த பரிகாரத்தை எப்போ எப்படியோ தப்பு தப்பாலாம் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து எக்ஸாம் எழுத போனோம், பாஸ் ஆகணுன்னாக்கா நீங்கள் பாஸ் பாஸ்ன்னு பாக்கு இருக்கா, அதை அதை சாப்பிட்டுட்டு போனாங்கன்னா பா எக்ஸாம் எழுதினா பாஸ் ஆகிடும்.
ம், ம், ம். <laughs>
இதெல்லாம் லாஜிக் இல்லை. அது குருவும் கேதுவும் சேர்ந்தாக்கா அதுவும் ஒரு வகையில் குரு சண்டால தோஷம். ஆனால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆனால் ரெண்டு யோகம் வரும்.
ம்ஹ்ம்.
அது பேர் என்னன்னா கேல யோகம், ஞான யோகம்னு ரெண்டு யோகம் கிடைக்கும். உறுதியாக இந்த ஜோசியருங்க வந்து உறுதிப்பட சொல்லக்கூடாது. உறுதிப்பட சொன்னால் சாஸ்திர விரோதம், அது கர்வம்.
திருமண இதுல வந்துட்டு சிலருடைய ஜாதகத்துல என்ன சொல்றாங்க, இவங்களுக்கு இரண்டாவதா பண்றது தான் நிலைக்கும், முதலாவது நிலைக்காது. இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு எ இத ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்களே சார், கண்மூடித்தனமா. அ முன்னாடி எது வேணாலும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரெண்டாவது இது நம்மளுக்கு புடிச்ச மாதிரி பண்ணிக்கலான்ற மாரியெல்லாம் சில ஐடியாலஜி பர்சன்லாம் சுத்துற மாரிலாம் கேள்விப்படுறோம். இதெல்லாம் உண்மையா? இருக்கா? இத பார்த்து சொல்லிட்டு இல்லங்க உங்களுக்கு ரெண்டாவது தான் நிலைக்கும், அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்கன்னீங்களா?
ஜாதகம் பன்னெண்டு கட்டம் இருக்குது. ஏழாவது கட்டம் மனைவி ஸ்தானம்னு பேர்.
ம்.
பதினோராவது கட்டம் இருதார அமைப்பு அல்லது மறுதாரம் அல்லது பலதாரம். இது எல்லாத்தையும் வந்து பதினோராம் இடத்தை சொல்லுவோம். ஒன்றே சிங்குலர் ப்ளூரல் அப்படி தானே? அப்போ சிங்குலர்னு ஒன்று தானே, அதுக்கு ஏழாம் இடம். ப்ளூரலில் இருக்கிறது எல்லாமே வந்து பதினோராம் இடத்துக்கு பொருந்தும். ஸோ ஒரு ஆளுக்கு ஏழாம் இடம் சரியில்லைன்னா பதினோராம் இடம் நல்லா இருந்ததுன்னா இந்த லக்னத்துக்கூட குடும்பஸ்தானத்தோட, குடும்பஸ்தானம்னா வீடுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஏழாம் இடம் பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்கு, பதினோராம் இடம் ரெண்டில் வந்து உக்காந்துருக்குன்னா என்ன அர்த்தம்னா ஏழாம் இடம் காணாமல் போயிடும், இருக்காது, விரயமாயிடும் அந்த கல்யாணம்னு அர்த்தம்.
ம்.
பதினோராம் இடம் ரெண்டில் வந்து உக்காந்துருக்குன்னா ரெண்டாவதாக ஆகிறவங்க தான் யாரோ ஒருத்தர் வந்து குடும்பத்தில் உட்காந்துருப்பாங்க, குடும்பம் நடத்துவாங்கன்னு அர்த்தம்.
சோ அவங்கெல்லாம் என்ன சார் பரிகாரம் பண்றது? அந்த மாதிரி இருக்கவங்கலாம்.
ஏழாம் இடம் கெட்டு போயிருந்ததுன்னா திருமண வாழ்க்கை கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். சில பேருக்கு இல்லை, பல பேருக்கு முதல் திருமணம் கெட்டு போயிருக்கும், விவாகரத்து வாங்கியிருப்பாங்க. ரெண்டாவது திருமணம் நிம்மதியாக நல்லபடியாக நம்ம வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எம்ஜிஆருக்கு அப்படி தான். முதல் திருமணம் நிற்கல, ரெண்டாவது திருமணம் அது திருமணம் ஆச்சா நான் லேட்டர் தான் பண்ணிக்கிட்டாங்க. ஜானகி அம்மா வந்து சட்டத்துக்காக அப்புறமா தான். அவங்க அண்ணன் சாரங்கபாணின்னு சொல்லக்கூடியவர் என்ன பண்ணாருனாக்கா, இவர் ரொம்ப சு துக்கத்தில் சோகத்தில் இருந்ததுனால, அந்த அம்மாவுக்கு அபிப்பிராயம் இருந்ததுனால அவங்கள வந்து வீட்டுக்கு வர வச்சுட்டு இவருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி தான் இருந்தாங்க. அப்புறமா அதெல்லாம் முறையாக இருக்காதுன்னு சொல்லிட்டு பின்னாடி தான் வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி விஐபிங்களுக்கு நிறைய இருக்குது. சில பேருக்கு கல்யாண யோகமே இருக்காது. உங்களுக்கெல்லாம் வியூவர்ஸ்க்கெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும். வாணி கமலஹாசன் அவங்க வாழலை.
<laughs>
அடுத்தது சரிகாவும் கமலஹாசனும் ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறமாவும் அவங்களும் வாழலை. ஆனால் அவர் வாழ்க்கையில் ஒரு டைவர்ஸ் தான் ஆயிருக்கு. வாணிக்கூட மட்டும் தான் டிவோர்ஸ் ஆச்சு. மூணாவதாக என்ன பண்ணாங்கன்னா கௌதமியோடும் வாழ்ந்தார். அதுக்கு இப்போ வச்சுருக்க பேர் என்ன?
லிவ்
லிவிங்லேயே இருந்துட்டாங்க. இப்போ கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அவருக்கு வாழ்க்கை எழுபது வயசு ஆனாலும் இப்போ அவருக்கு வாழ்நாள் ஃபுல்லாக துணை இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை. அப்போ ஏழாம் இடம் சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். குடும்பம் நடத்துனாங்களே, ரெண்டாம் இடம் நல்லா இருக்குது, குடும்பஸ்தானம் நல்லா இருந்திருக்கு, குடும்பம் நடத்திருக்காங்க. ஏழாம் இடம் சரியில்லை, சட்டப்படி ச அவருக்கு வந்து சட்டப்படி மனைவி ஆனாங்கன்னா அவங்களால வாழ முடியாதுன்னு அர்த்தம். இதை வந்து என்ன பண்ணுறது, விதியை மதியால் வெல்றதுங்கிற மாதிரி கல்யாணம் ஆகாமலே குடும்பம் நடத்திக்கிறது.
இல்ல, இதுக்கெல்லாம் இப்ப பரிகாரம் இல்லையா சார்? இத சரி பண்ணவே முடியாதா?
அவருக்கு நம்பிக்கை இல்லாதனால அதெல்லாம் செய்யலை.
இப்ப அவருடைய ஒரு ஜாதகம் தான் இப்படி இருக்கும்னு கிடையாது இல்லையா?
ம்
நிறைய பேரோடது இந்த மாதிரி இருக்கும். இவங்க பிரபலம்ன்றதுனால அவங்கள பத்தி பேசுறோம். ஏன்னா ஆ அப்ப இத மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன விதமான பரிகாரம் இருக்கு?
அதான் உதாரணமாக சொல்ல முடியும், அவ்வளோதான்.
பண்ண முடியும், முடியாது, இல்ல இதெல்லாம் இப்படிதான் இருக்கும்ன்ற மாதிரி இருக்கா?
அதான் இப்போ நம்ம சொன்ன நாலு விதமான பரிகாரங்கள் இருக்குது. இது இல்லாமல் தத்துவார்த்த பரிகாரங்களும் சொல்லக்கூடியதும் இருக்குது.
ம், ம், ம். ஓ!
தத்துவார்த்த பரிகாரங்களால் பண்ணலாம். தாந்திரிக் பரிகாரமும் இருக்குது. தாந்திரிக்குங்கிறதும் இப்போ தத்துவார்த்த பரிகாரத்தை எப்போ எப்படியோ தப்பு தப்பாலாம் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அதெல்லாம் விமர்சனமாகுது, இதெல்லாம் ஆகுது. நம்ம வந்து எக்ஸாம் எழுத போனோம், பாஸ் ஆகணுன்னாக்கா நீங்கள் பாஸ் பாஸ்ன்னு பாக்கு இருக்கா, அதை அதை சாப்பிட்டுட்டு போனாங்கன்னா பா எக்ஸாம் எழுதினா பாஸ் ஆகிடும்.
ம், ம், ம். <chuckles>
இதெல்லாம் லாஜிக் இல்லை. இது இது இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லலை. தத்துவார்த்த பரிகாரம் இருக்குது, தா தாந்திரிக் பரிகாரம். தாந்திரிக் பரிகாரம் இங்கே அவ்வளோவா யூஸ் பண்ணுறதில்ல. கேரளாவில் நிறைய யூஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க.
அந்த தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம செய்யக்கூடியதெல்லாம் செஞ்சுக்கலாம்.
ம்.
எல்லாமே தத்துவத்தின் அடிப்படையில் சடங்குகள்லாம் நடக்குது.
ம்.
அருந்ததியை பாருன்னா நம்ம பார்க்கும்போது எங்கே இருக்கா அந்த அருந்ததி?
ம்.
நம்ம அம்பியை மெரிக்கிறதுக்கு ஒரு தத்துவம் இருக்குது, மெட்டி போடுறதுக்கு ஒரு தத்துவம் இருக்குது, தாலி கட்டுறதுக்கு ஒரு தத்துவம் இருக்குது. எல்லாமே தத்துவத்தின் தானே அடிப்படையில் தானே போகுது. இந்த மாதிரி தத்துவத்தின் அடிப்படையில் கல்யாணம் பண்ணுறதெல்லாம் உண்டு. அது பரிகாரம் வேதிக்கு அடிப்படையில் பண்ணலாம், இல்லை தத்துவார்த்த பரிகாரங்களும் பண்ணலாம், அல்லது ரகசிய பரிகாரங்கள் கூட இருக்குது. அந்த மாதிரியும் பண்ணிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதை வழிமுறைகள் இருக்குது, வழிமுறைகள்.
ஓ.
ஆனால் எதுக்குமே கேரண்டி கிடையாது.
இது எப்படி இருக்கு தெரியுமா? எல்லாமே இருக்கு, ஆனா இல்லைன்ற மாதிரி இருக்கு.
எதுக்குமே யாரும் கேரண்டி தரக்கூடாது. நம்பிக்கை தான் தர முடியும்.
ம்.
நம்பிக்கை தான். ஆன்மீகமே நம்பிக்கை சம்மந்தப்பட்டது தான். நான் மணி பேக் பாலிசியோட பரிகாரம்லாம் செஞ்சுருக்கிறேன். இது நடக்கலைன்னா உங்களை பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, எப்படி யாகத்தில் போட்ட பொருளுக்கும் நானே பணத்தை திருப்பி கொடுக்குறேன், பசுமமான பொருளுக்கு நான் காசு தரதெல்லாம் சொல்லி பண்ணியிருக்கேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னாக்கா சித்தர்கிட்ட திட்டு வாங்கினதான் மிச்சம். அப்புறம் என்ன ஆச்சுன்னா மக்கள் கடவுளையோ பரிகாரத்தையோ நம்பாமல் என் வாக்கை மட்டும் நம்ப ஆ செய்வோம், அவர் தான் திருப்பி தரேன்னு சொல்லிட்டாரு, அந்த நோக்கத்தில் பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால் அப்படிலாம் இல்லை, என்றைக்கும் நம்பிக்கை தான் கொடுப்போம். இதெல்லாம் பண்ணாங்க, இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, வேதத்தில் இதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி இப்போ நம்ம சொன்ன உதாரணங்கள்லாம் சொல்லி நம்பிக்கை தான் கொடுப்போம்.
ம்.
பண்ணுறவங்க பண்ணட்டும். அந்த நம்பிக்கை தான் அவனோட தலையெழுத்தை நிர்ணயிக்குது.
ஐயா, இப்ப ஜாதக கட்டத்துல இந்த சூரியன் ராகு சேர்ந்துட்டா ஒரு வித பிரச்சனை, சந்திரன் கேது சேர்ந்தா ஒரு பிரச்சனை, சூரியன் சனி சேர்ந்தா ஒரு பிரச்சனை, இதெல்லாம் சொல்றாங்களே, இத பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அரசியல் வந்து சொல்லுவோம் உதாரணம்.
ம்.
இப்போ வந்து ரெண்டு டீம் இருக்குது தமிழ்நாட்டில்.
ம்.
அதிமுக டீம் ஒன்று, திமுக டீம் ஒன்று. இது ரெண்டும் இப்போதைக்கு சேராது.
ம்.
பத்து வருஷம் இருபது வருஷம் சேருமானது எனக்கு தெரியாது. இப்போதைக்கு இது சேராது. எதிரும் புதிரமாக இருக்கக்கூடிய டீம் ரெண்டு தானே.
ம்.
ஆனால் இதில் இருக்கிறவங்க அதுலேயும் அதில் இருக்கிற இதுலேயும் பின்னாடி வந்துடலாம்.
ம்.
ஆனால் இந்த ரெண்டு டீமும் சேராது. அந்த மாதிரி ஜோசியத்தில் இருக்க ஒம்பது கிரகங்கள் ரெண்டு டீமாக இருக்குது. ஒரு டீமுக்கு தலைவர் யார் அப்படின்னா குரு பகவான். இன்னொரு டீமுக்கு தலைவர் யாருன்னா சுக்கிர பகவான். பாவ கிரகங்கள் எல்லாமே சுக்கிர பகவானோட தலைமையில் ஒன்று சேர்ந்துருக்கு. யார் பாவகிரகம்னா சனி பகவான், ராகு, கேது அப்படி சொல்லக்கூடிய அசுர கிரகங்கள்லாம் அதில் இருக்குது. பாவகிரகம்னு சொல்ல முடியாது, அசுர கிரகம். இந்த பக்கம் பாவகிரகத்தோடு சேர்ந்து சில சுபகிரகங்களாக இருக்கும். என்னென்னா குரு பகவான், அவரோட நட்பு கிரகமான செவ்வாய், அவரோட நட்பு கிரகமான சந்திரன், அவரோட நட்பு கிரகமான சூரியன்.
ம்.
இந்த நாலு கிரகமும் ஒரு அணி.
ம்.
இந்த ஒரே அணியில் இருக்கிறவங்க இணைஞ்சாங்கன்னா அது யோகத்தை தரும். ஒரே கொள்கையோடு இருக்கிறவங்க இல்லை ஒரே அணியோடு இருக்கிறவங்க எல்லாம் இணைஞ்சாங்கன்னா அதெல்லாம் வந்து யோகமாக இருக்கும். உதாரணத்துக்கு குருவும் சந்திரனும் நட்பு, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா அது பேர் குரு சந்திர யோகம். செவ்வாயும் சந்திரனும் நட்பு, ரெண்டு பேரும் சேர்ந்தாக்கா அதுக்கு பேர் சந்திரமங்கல யோகம்.
சந்திரமங்கல யோகம். ம்.
குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குருமங்கல யோகம். இப்படி கிரகங்கள்லாம் சேரும்போது அதுக்கான நட்புகளாக இருக்குது. எதிரணியில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் வந்து அசுர கிரகங்கள், அதுக்கெல்லாம் சேர்ந்தா கூட நன்மையெல்லாம் செய்யாது, அதுக்கு யோகங்கள்லாம் அது கிடையாது. இப்போ அதுலேருந்து ஒன்று இதுலேருந்து ஒன்றும் சேர்ந்தா இவனால் அவனும் அவனால் இவனும் ரெண்டு பேருக்கும் கெடும். பாலும் தண்ணியும் சேர்ந்தா எது கெடும்?
பால் தான் கெடும்.
பால் கெடுமா? அதோட மதிப்பு தான் குறையும்.
குறையும். ம்.
கரெக்டா? அதனால் குருவோட அங்கேருந்து ஒரு கிரகம்
அசுர கிரகம்
சனி வந்து சேர்ந்தாருன்னா குரு சண்டால தோஷமாயிடும்.
ஓ.
இங்கே அங்கேருந்து கேது வந்து சேர்ந்தாருன்னா குருவும் கேதுவும் சேர்ந்தாக்கா அதுவும் ஒரு வகையில் குரு சண்டால தோஷம். ஆனால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆனால் ரெண்டு யோகம் வரும்.
ம்ஹும்.
அது பேர் என்னன்னா கேல யோகம், ஞான யோகம்னு ரெண்டு யோகம் கிடைக்கும். ராகு வந்து சேர்ந்தாலும் குரு சண்டால தோஷம்தான். பாவகிரகங்களை வந்து சேர்ந்ததுன்னா தோஷமாயிடுது. அது மாதிரி இந்த கிரகம் அந்த கிரகம் எதிரும் புதிருமானவங்க சேர்ந்தா அந்த இடம் யுத்தத்துக்கு சமமாக இருக்கும், பிரச்சனைகளை தரும். அதனால் இது வந்து எதிர் புதிருமானவங்க சேரக்கூடாது, பார்த்துக்க கூடாது.
ம்.
இன்றைக்கி தேதிக்கு கூட இந்த பக்கம் குரு பகவான் இந்த சனி பகவான் இருக்காருனாக்கா அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் சூரியன் இருப்பார். புரட்டாசி மாதத்தில் கன்னியில் சூரியன், மீனத்தில் சனி, ரெண்டு பேரும் நேருக்கு நேராக பார்த்துப்பாங்க. இது ரெண்டும் பார்க்கறது அவ்வளோ நல்லது கிடையாது.
ஓகே.
அதனால் குழப்பங்களும் பாதிப்புகளும் எல்லாருக்கும் ஏற்படுறதுக்கான காரணங்கள் அதிகமாக இருக்கும்.
அதே மாதிரி அந்த சூரியன் ராகு சேர்க்கையும் ஒரு கட்டத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா? அது ஏன் சூரியன் ராகு இருந்தாலும் நெகட்டிவா சொல்றாங்களே?
எதிரான கிரகம் இது, எதிரி கிரகம்.
ஓ.
சூரியனுக்கு ராகு பகை, அது சேரக்கூடாது.
ம்ஹும்.
சூரியனுக்கு கேது பகை, சேரக்கூடாது.
சந்திரன் கேதுவும் அதே மாதிரி தான்.
ஆமாம், சந்திரனுக்கு கேதும் அதே மாதிரி தான். வேறு ஒரே ஒரு நன்மைகள் உண்டாகும்.
ம்.
சந்திரனுக்கு கேது சேர்றதுனால என்ன ஆகும்னா, சந்திரனுங்கிறவன் மதி, கேதுங்கிறவன் ஞானி. இந்த ரெண்டு கிரகம் இப்போ உதாரணத்துக்கு இந்த பாவகிரகம்னு சொல்லிட்டேன்ல, சந்திரனை மட்டுமே வச்சு சொல்கிறேன்.
ம்.
இந்த சந்திரனோட பாவகிரகங்கள் எது சேர்ந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் மதியில் வந்து பாதிப்பு ஏற்படும்.
ம். ஓ.
தனியாக இருந்தால் தான் நல்லது. சந்திரனோட தனியாகவோ இல்லை சுபகிரகம் இந்த மாதிரியான இந்த அணியில் தான் இருக்கிற மொழி எதிரணியோட சேர்றது பாதிப்பு ஏற்படுத்தும். கேது பகவான் சேர்ந்தாருன்னா மனநல பாதிப்போ இல்லை ஆன்மீக கிறுக்கோ ஏற்படும்.
ஓ.
மூட நம்பிக்கை கூட ஏற்படலாம்.
ம்.
ராசிக்கோ லக்னத்துக்கோ ஒன்று அஞ்சு ஒம்போதில் கேது பகவான் இருந்தால் அது வந்து சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் இவங்களை வணங்குற மாதிரி ஞான யோகம்னு சொல்லக்கூடிய பாதையில் நாலாவது பாதை சரியகிரிய யோகம் ஞானம்னு சொல்லுவாங்க. இந்த சரியகிரியை தாண்டி யோகத்தை தாண்டி நாலாவது பாதையான ஞானப்பாதை, ஞானிகளை வணங்கக்கூடிய அன் தன்மை ஏற்படும். அவங்க ஞானியாக கூட ஆவாங்க, ஆன்மீகவாதி ஆகலாம். சந்திரனும் கேதுவும் சேர்ந்தா அது மட்டும்தான் இருக்கும். அதை தவிர மற்றபடி மனநிலையில் ஒரு இப்போ நிறைய பேர் ஆன்மீகவாதிகள் பண்ணுறதுல மூட நம்பிக்கையெல்லாம் இருக்கிறதெல்லாம் காரணம் இந்த அமைப்பை கூட இருக்கும்.
ம். ஓ.
ஒன்று அஞ்சு ஒம்போதுலன்னா அஞ்சில் இருக்கலாம், ஒம்போதில் இருக்கலாம் ராசிக்கு. ஆனால் ராசியோடு சேரும்போது அதனால கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதோ ஒரு வகையான மூட நம்பிக்கையிலோ ஏதோ ஒரு வகையான ஆன்மீக கிறுக்காவோ இருப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த மாதிரி.
ம். ம். ம்.
சனியும் சந்திரனும் சேர்ந்துருக்கா, ஏதோ ஒரு கொள்கை பிடி பிடிப்பில் ஒரு அது ஒரு சைக்காலஜிக்கலான பாதிப்பு ஏற்படுத்திடும்.
ம்.
அது நல்ல விதமாகவும் இருக்கும், அந்த இருக்கிற இடத்த பொறுத்து கெட்ட விதமாகவும் இருக்கும். அது சேரக்கூடாது. ஒன்றுக்கு ரெண்டு பாவகிரகங்கள் சந்திரனோடு சேர்ந்துருக்குன்னு வச்சுங்க. சந்திரனுடன் ஒன்றுக்கு ரெண்டு, ஈவன் இதே குரூப்பில் இருக்கக்கூடிய சந்திரனோட சூரியன் சேர்ந்தாலும் அது அமாவாசை யோகம்.
ஓ.
அது யோகமாகவும் இருக்கும், அவங்க போலீஸாகவும் ஆகலாம், திருடனாகவும் ஆகலாம். இதே சந்திரனோட செவ்வாய் சேர்ந்தால் அது சந்திரமங்கல யோகமாகவும் இருக்கும், மனசஞ்சல தோஷமாகவும் இருக்கும். இந்த குரூப்புக்கே இருக்குது. யோகம் தரக்கூடிய குரூப்போடு சேரும்போதே இந்த இருக்குது. அப்போ எதிர் குரூப்போடு சேர்ந்தால் என்ன இருக்கும் அப்படின்னா பாதிப்பு தான் ஏற்படும். அப்படின்னா அந்த ராகு கேது மற்றும் சனியோட சந்திரன் சேர்ந்தால் பாதி சேர்ந்தாலோ பார்த்தாலோ பாதிப்பு ஏற்படும்.
இப்ப குழந்தைகளுக்கு வந்துட்டு எந்த வயசுல இருந்து ஜாதகம் பார்க்கலாம்? இப்ப நிறைய பேர் இருக்கும்போது ஒரு பேர் வைக்கும்போது மட்டும் அந்த ஜாதகத்தை பார்ப்பாங்க குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருடங்களுக்கு பார்க்க கூடாது, எடுத்து வச்சிருங்கலாம் சொல்றாங்க. எந்த வயசுல இருந்து குழந்தைகளுக்கு பார்க்கலாம்?
வருமுன் காப்பது புத்திசாலித்தனமா, வந்ததுக்கு அப்புறம் தீர்த்துக்கிறது புத்திசாலித்தனமா?
எப்பவுமே வருமுன் காப்பது புத்திசாலித்தனம்.
அப்போது ஏதாவது ஒரு நல்லது கெட்டதில் கெட்டது வர்றதுக்கு முன்னாடியே பாதுகாத்துக்கணும். அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா, பத்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே ஒரு குழந்தைக்கு அசம்பாவிதம் நடக்கும்னாக்கா அது பேர் சிசு கண்டம்னு பேர்.
ம், ம்.
அது வந்து சிசு அரிஷ்டம்னு சொல்லுவாங்க. அதை அரிஷ்டம் அப்படின்னாக்கா கண்டம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பன்னெண்டு மாதத்துக்குள்ளே வரக்கூடிய பாதிப்புகளை தெரிஞ்சுக்கணும்னாக்கா, அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கணும்னாக்கா, ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்னாக்கா நீங்கள் முன்னாடியே எழுதணும். பன்னெண்டு வயசு வரைக்கும் இருந்தால் அது பாலாரிஷ்டம்.
ம்.
குழந்தைங்களுக்கு பன்னெண்டு வயசுக்குள்ளே பாதிப்பு ஏற்படும்னா அது பாலாரிஷ்டம்னு பேர். அதனால் அதுக்காக முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏதாவது அந்த மாதிரியான தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அதை சரி பண்ணிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு அதுவும் எழுதி வச்சுக்கணும். யவன அரிஷ்டம் பன்னெண்டு வயசுக்கு மேலே ஒரு இப்போ இருபத்தோரு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அது அவங்களுக்கு ஏதாவது வருமானா பாதிப்பு வருமானாக்கா அதை தீர்த்துக்கிறதுக்கும் நீங்கள் ஆக மொத்தத்தில் எல்லா ஏஜ்லேயும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஏஜ்லேயுமே வராமல் இருக்கணும்னா முன்கூட்டியே நீங்கள் ஜாதகத்தை கணிச்சு வச்சுக்கணும். எப்போ கணிச்சிக்கணும்னா, இந்த குழந்தை பிறந்து தீட்டு எடுக்கிறாங்க பாருங்கள், பேர் வைக்கிற நாளுன்னு சொல்கிற மாதிரி பத்தாவது நாளுன்னு சொல்லணும்.
ம்.
அந்த நாள்லேயே ஜாதகத்தை கணிச்சு அன்றைக்கே பலன்லாம் வச்சுக்கணும். ஜாதகத்தை கணிக்காமல் பேரே வைக்க முடியாது.
ம்.
ஜாதகத்தை கணிச்சாதான் அதோட நட்சத்திரம் தெரியும், நட்சத்திரம் தெரிஞ்சாதான் அதுக்கான எழுத்து தெரியும், அதோட எழுத்து தெரிஞ்சாதான் அதுக்கான பேர் எழுத்தாக முதல்ல தொடங்கினா தான் சிறப்பாக இருக்கும். முரண்பாடான எழுத்தில் பேர் வைக்கும்போது அந்த ஜாதகத்தில் யோகம் இருந்தால் கூட அது தடைப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ முன்கூட்டியே ஜாதகத்தை பார்த்து முதல்லயே பார்த்து எழுதிக்கணும். இப்போல்லாம் க குழந்தை பிரசவம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஜாதகம் எழுதி வச்சுக்கிறாங்க, அது வேறு விஷயம். நாங்கள் கொடுக்குற தேதியில் தான் டெலிவரி எடுக்கிறாங்க, அது அது இருக்குது.
<laughs>
ஆனாலும் எவ்வளோ எவ்வளோ மூணு வருஷமோ சீக்கிரமாக பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஏன் அப்படி பார்க்குறது இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு சைக்காலஜிக்கல் காரணம் என்னன்னா, ஏதாவது நெகட்டிவாக சொல்லிட போகிறாங்களோன்னு தான் யாரும் பார்த்துக்கிறது இல்லை.
ம். ம்.
ஆனால் அறியாமல் பாமரர்கள்னு சொல்லக்கூடியவங்க, படிப்பறிவோ அனுபவ அறிவோ இல்லை ஆன்மீக அறிவோ போதுமான அளவுக்கு இல்லாதவங்கள பாமரர்கள்னு சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டெலிவரி ஆகி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே வந்திருக்க மாட்டாங்க. ஜாதகத்தை எடுத்தோன்னா குடும்பத்துக்கு எப்படி இருக்கும்னு கேட்பாங்க.
ம்.
இந்த ஜாதகத்தை வச்சு குடும்பத்துக்கு எல்லாம் பலன் பார்ப்பாங்க. தாய் மாமனுக்கு நல்லா இருக்கும், அம்மாவுக்கு நல்லா இருக்கும், எல்லாமே இதில் இருக்கும். தாய் மாமனுக்கு எப்படி இருக்குன்றது இருக்கும், அம்மாவுக்கு இருக்குமா, அம்மானுக்கு இருக்குமா, தாத்தா பாட்டிக்கு எப்படி இருக்கும், கூட பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லா விஷயம் அதில் இருக்கும். ஆனால் எதுவும் அந்த குழந்தையினால கிடையாது. தீதனன்று பிறர் தர வாரா அப்படிங்கிற ஞானம் அவங்களுக்கு இருக்காது பாமரர்கள்னால.
ம்.
ஆனால் அவங்க நினச்சிப்பாங்க. இப்போ கண்ணாடி போய் பார்க்குறோம், அது எப்படி இருக்குது அப்படின்னாக்கா கண்ணாடியில் போய் குறை சொல்கிறதோ இல்லை கண்ணாடி போய் கரெக்ஷன் பண்ணுறதோ முடியாது. அந்த மாதிரி இந்த க ஆனால் அவங்களுக்கு தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குழந்தை பிறகுதோ அப்பாவுக்கு வீடு வாங்கினாரு அப்படின்னா இந்த குழந்தை பிறந்த நேரம் வீடு வாங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வரேன், கரண்ட் போச்சு, நீங்கள் வந்த நேரம் கரண்ட் போச்சுன்னா நான் சந்தோஷப்படுவேண்ணா? கரண்ட்டுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அது மாதிரி ஒரு நல்லது கெட்டது நடக்குதுன்னா அந்த குழந்தை அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் நம்மளாவே அந்த குழந்தைக்கு அதிர்ஷ்ட குழந்தைனோ அதிர்ஷ்டம் இல்லாத குழந்தைனோ நம்மளாக முத்திர குத்துறோம். அப்பாவுக்கு வேலை போயிடுச்சுன்னா, இந்த குழந்தை பிறந்த நேரத்தில் அப்பாவுக்கு வேலை போயிடுச்சுன்னா வீட்டில் இருக்கிறவங்க அக்கம் பக்கத்தில் இருக்க பெருசுங்கெல்லாம் பேசிடுவாங்க. அப்படி பேசும்போது அந்த குழந்தைக்கு எப்படி இந்த குழந்தை மேலே, அந்த அப்பாவுக்கு எப்படி இந்த குழந்தை மேலே அன்பு வளரும்? அதனால் அன்பை வளர்த்ததுக்கப்புறம் ஜாதகம் எழுதிக்கலாம்.
ம். ஐயா, இப்ப நீங்க சொன்னது இதுல இருந்து இப்ப குழந்தைங்களுக்கு ஜாதகம் எழுதுறது இதெல்லாம் இந்த கண்டங்கள் பத்தி எல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம்லாம் சொல்றீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது யாரோ ஒருவருக்கு அவங்க ஆயுள்ல கண்டம் இருக்கு, சின்ன வயசுலயே அவங்களுக்கு மிகப்பெரிய கண்டம்லாம் இருக்குன்னா அதெல்லாம் தவிர்க்க முடியுமா?
முதல்ல நம்ம ரிட்டர்ன் டு பெவிலியன் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு அதான் சொன்னோம், எது இருந்தாலும் நம்ம மதி கொண்டு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அந்த ஆயுள் இது இருந்தாலுமே அதை சரி பண்ண முடியும்ன்றீங்க.
இப்போது ஒரு ஸ்ட்ரோக் வருது, ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்?
ம். அதுக்குண்டான மெடிசன் எடுக்கணும், ஹாஸ்பிட்டல் போகணும், சரி பண்றதுக்கு.
ஏன் எடுக்கணும்? ஏன் எடுக்கணும்? ஆ?
சரி பண்றது
அது விதியா மதியா? விதிப்படி வந்த ஹார்ட் ஹார்ட் அட்டாக்கை நீங்கள் ஏன் மதி கொண்டு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க? அதை ஏன் சரி பண்ணுறீங்க? விட்டால் என்ன ஆகும்? ட்ரீட்மெண்ட் கொடுக்காம விட்டால் என்ன ஆகும்? அவர் விதிப்படி ஹார்ட் அட்டாக் இருந்தால் அவர் பொழைச்சிட்டோம், இல்லைன்னா விட்டுறலான்னு விட்டுறலாமா? இல்லை உடனே இமீடியட்டாக அட்மிட் பண்ணி அவர் ஃபஸ்ட் எய்ட் பண்ணி அட்மிட் பண்ணி காப்பாற்ற முயற்சி பண்ணலாமா?
காப்பாத்த முயற்சி தான் பண்ணணும்.
அப்படி நம்ம பண்ணுற முயற்சிகளெல்லாம் எவ்வளோ பெர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகுது? சக்ஸஸ்க்கான ரேட்டிங் என்னவாக இருக்கும்? நைன்டி நைன் கரெக்டா?
அது ம்.
அப்போ நம்ம கண்டுபிடிக்கிற கண்டங்களுக்கெல்லாம் நம்ம அதுக்கெல்லாம் வந்து ப்ரிகாஷனாக நம்ம ஏதாவது பண்ணிக்கிட்டா நைன்டி நைன்டி நைன் பர்சன்ட் அவங்க பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஒன்று ரெண்டு மிஸ் ஆகலாம்.
சரிங்க ஐயா.
அப்புறமா நம்ம க சொல்லலாம், டாக்டர் சொல்லுவேன் நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன்.
ஆனா ஆனான்னு ஒண்ணு எடுத்துட்டு வந்து நிறுத்துறீங்க பாருங்க, நைன்டி நைன் பாயிண்ட் நைன்னு அது ஒண்ணுதான் வந்துட்டு
ஃபேக்ட் இது, நான் சொல்கிறது ஃபேக்ட்.
ம்.
முழுசாக கடவுள் கிடையாதுங்க ஜோசியர். சகாதேவனுக்கு கொஞ்சம் ஆணவம் இருந்தது. அப்போது திடீர்னு அவனுக்கு வந்து கர்ணன் அவங்க அண்ணன்தான்றது அவனுக்கு தெரியாமல் போயிருந்தது. அப்போது அவனுக்கு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறான், ஏங்க அஞ்சு பேர் ஜாதகம் எனக்கு அத்துப்படி, இதெல்லாம் பார்த்தா கூட எங்களுக்கு மேலே ஒருத்தன் இருக்கானே தெரியாமல் போயிடுச்சு எனக்கு, எவ்வளோ பெரிய ஃபால்ட் அது, இது எத்தனாவது குழந்தைன்னு அவங்களுக்குள்ள இதுவாக இருக்குமா இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கு தெரியாதது என்ன இருக்குது ஜோசியத்தில்? அவன் ஞானியும் கூட, கிருஷ்ணன் அவதாரம்னு சொல்லி கண்டுபிடிச்சவன் அவன் தான்.
சகாதேவன்.
ஆமாம், கிருஷ்ணரை கட்டெல்லாம் போட்டிருக்கிறான். அந்த மாதிரியான ஞானி ஜோசியராக இருக்கக்கூடிய சகாதேவன், சாஸ்திர வல்லுநனான இருக்கக்கூடிய அவன் என்ன பண்ணுறான், கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்குறான், எனக்கு ஒரு அண்ணன் கர்ணன் இருக்கான், நாங்கள் ஆறு பேர் அப்படிங்கிறத ஏன் நான் தெரிஞ்சுக்கலன்னு கேட்குறான். எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு வேலை இல்லைன்னு கிருஷ்ணர். எல்லாத்தையுமே ஜோசியருங்க முடிவு பண்ணிட்டா எல்லாத்தையும் ஜோசியர் இருக்குன்னா கடவுள் எதுக்கு?
நான் எதுக்கு?
இப்போயே உங்களுக்கு தெரியும், ஜோசியரை கடவுளாக நினைக்கிறதும் ஆன்மீகவாதியை கடவுளாக பூஜிக்கிறதெல்லாம் இருக்குது, பண்ணுறாங்க இல்லையா? நம்ம தத்துவத்தை சொல்கிறாங்க, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக்குன்னு சொல்கிறாங்க. குருவெல்லாம் கடவுளுக்கு சமானம், கடவுளோட அவதாரம், கடவுளோட பரிமாணம் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்க. ஆனால் கடவுள் தானே கடவுள், அவருக்கான இடத்த நாம் பெற முடியாது. அதுக்காக அந்த நைன்டி நைன் போடும்போது என்ன ஆகுதுன்னா, என்னோட செருக்கு ஆணவம் அதெல்லாம் அடக்கி வச்சுக்கணும். உறுதியாக இந்த ஜோசியருங்க வந்து உறுதிப்பட சொல்லக்கூடாது. உறுதிப்பட சொன்னால் சாஸ்திர விரோதம்,
ம்.
அது கர்வம், அது கண்ம ஆணவம் மாயை அப்படின்னு சொல்லக்கூடியதில் ஆணவத்தை குறிக்கக்கூடிய சொல். உறுதிப்பட சொல்ல, இவர் தான் ஆட்சிக்கு வருவார், இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது. இவர் வரலாம், இது நடக்கலாம், லாம் போட்டு சொல்லலாம். மேபின்னு சொல்கிறது தான் அடக்கம். அடக்கமாக சொல்கிறத வந்து நான் எஸ்கேஸ் பேசுனா நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. அடக்கம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து இவர் அடக்கமாக சொல்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மொழியை தீர்க்கமாக சொல்லக்கூடாது. சொன்னாலுமே அங்கே கர்வம் சேர்ந்தது, ஆணவம் சேர்ந்தது. கடவுளை விட நம்ம பெரியாளுங்கிற எண்ணம் நமக்கும் வந்து அவனையும் நம்ப வச்சிடும். அப்படி சொல்லக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த நைன்டி நைன்லேயே நிற்கிறோம்.
சரிங்க ஐயா. இவ்வளவு நேரம் கேட்ட கேள்விகள் அனைத்திற்கும் அஹ், ரொம்ப விளக்கமா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.